விவசாயம் டூ பாயிண்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தோட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நான்கு விற்பனை பதிவு இருக்குதுங்க. எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சோ குவாலிட்டிங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு காரி கிடாரி கன்றுங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு செவலை கிடாரிங்க. நான்காவது விற்பனை பதிவு ஒரு சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மூணாம் ஈத்து காரி மாடுங்க. எட்டு மாதம் சினை மாடு இருக்குதுங்க. நல்லா சோ குவாலிட்டியில் இருக்கும். அடுத்தது வந்து திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா நல்லா சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மயிலை கிடாரிங்க. பத்து மாதம் வயதாகுதுங்க. சுழில் அனைத்துமே சுத்தமுங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா தெரியும், தெளிவான கண்ணு, முகத்தில் அருமையான முகமுங்க. நல்ல இரட்டை திமிழ் அமைப்பில் நல்லா நெட்டு விட்டுலிங்க. நீங்கள் அந்த கருந்தாரை பார்த்தீங்கன்னா திமிலிருந்து வால் வரைக்கும் நல்லா கருந்தாரை ஒன்று, நல்ல கருந்தாரை கண்ணா, நல்ல மயிலை கன்று, சோ குவாலிட்டி கண்ணுங்க. நல்லா நடையிலே பார்த்தீங்கன்னா ராஜ நடை, நல்லா லட்சுமி கடாச்சமாக நல்ல தெளிவான கிடாரிங்க. கிடாரி ஒரு கிடாரி ஒரு கிடாரி நல்ல கிடாரியை வச்சு வளர்த்தி மாடு நல்ல மாடு, ஒரு மாடு ஒரு மாடு காங்கேயம் மாடு நல்ல சோ குவாலிட்டியில் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. இந்த கண்ணை தேர்வு பண்ணலாமுங்க. இந்த கன்று இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் விற்பனைக்கு இருக்குதுங்க. நம்மளுடைய பண்ணை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேந்தன் கேட்டில் ஃபார்ம்னு சொல்லி கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்துடுங்க. எத்தனையும் கன்று தெளிவான கன்றுங்க. கிடாரி கன்று, பத்து மாதமான கன்றுங்க. நல்ல சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுங்க. அதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்கிறவங்க. ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன தரலாமுங்க. பெருசாக குறைச்சி தர முடியாதுங்க. ஆனால் கன்று நல்லா குவாலிட்டியில் இருக்குதுங்க. நல்ல தெளிவான கன்று. ஒரு கன்று ஒரு நல்ல கன்று வாங்கி கொடுத்துன்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கன்றை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்ல சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய காரி மாடுங்க. ஈனுனா மூணாம் மீத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மாட்டில் தெளிவான மாடு, நல்ல எலும்பூக்கத்தில் நல்ல பெருவெட்டில் நல்ல நேர்கோம அமைப்பு இல்லைங்க. நல்ல வால் சன்னத்தில் நல்ல வால் இறக்கத்தோட நல்ல கோபுர திமில்ல காரி மாடு, தெளிவான மாடு. ஒரு மணல் ஒரு மாடு நல்ல சோ குவாலிட்டியில் கட்டுத்தறிக்கு நல்ல ஒரு லட்சுமி கடாச்சம் வச்சுக்கணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு பண்ணலாமுங்க. மாட்டில் எத்தனைக்கும் தெளிவான மாடு, குணத்தில் அருமையான குணமுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. கன்று போட்டதுக்கப்புறம் கற கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கறந்துக்கலாமுங்க. மாடு ரொம்ப படிமானமான மாடு, நல்ல பொறுப்பான மாடு, குணத்தில் நல்ல குணமும், தீனி தண்ணிக்கு எதுக்குமே பிரச்சனை இல்லைங்க. மாட்டில் தெளிவான மாடு. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் விற்பனைக்கு இருக்குதுங்க. ஒரு மாடு ஒரு மாடு தெளிவான மாடு, காரி மாடு நம்ம வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு பண்ணலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்கிரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மாடு இப்போ எட்டு மாதம் சினைங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. காங்கேயம் கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு கன்று போட்டால் கால் அணைக்காமல் பாலுக்கு நிற்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுத்துடலாமுங்க. மாட்டில் தெளிவான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு காரி கிடாரி கன்றுங்க. எட்டு மாதம் வயதாகுதுங்க. தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. எட்டு பார்ப்பர்கள் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழிகள் குறைப்படுதல் எதுவும் இல்லைங்க. மாட்டில் நல்லா தெளிவான மாடாக வந்து சேருங்க. இதோடைய தாயின் புகைப்படம் வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து பர்சனலாக வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சிடலாமுங்க.
நல்ல இரட்டை தமிழ் அமைப்புங்க. கொம்பு நல்லா நேரு கொம்பு, நல்ல கண்ணாமூச்சி சுத்தத்தில், அருங்காதோடங்க, அருந்தாடையோட, நெட்டு வெட்டில் நல்ல நெட்டு வெட்டுங்க. இரட்டை தமிழ் அமைப்புங்க. கைகால் நல்ல ஊக்கமுங்க. நல்ல வால் சன்னம் இருக்குதுங்க. தேவையான அளவுக்கு வால் இறக்கம் இருக்குதுங்க. சுழியில் அனைத்துமே சுத்தமுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் சொல்லியிருக்கிறோங்க. அளவான பட்ஜெட்டில் ஒரு காரி கன்று நல்ல கன்னாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கன்றை தேர்வு பண்ணலாமுங்க. நல்ல பெருமாட்டுங்கன்னு நேரமும் ரெண்டு டு மூணு லிட்டர் கறவை இருக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த, பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த காரி கிடாரி கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஜாயிண்ட் வாடகை பண்ணி நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோமுங்க. கன்று தெளிவான கன்று, காரி கன்று, நல்ல கன்னாக ஒரு கன்று வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படுறவங்க இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் ஆறு மாதம் நல்லா மேய்ச்சி நல்லா கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா நல்லா வந்து அடர்காரியும் வந்து சேருங்க. நான்காவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய செவலை கிடாரி கன்றுங்க. வயது பார்த்திங்கன்னா பதினாறு மாதம் ஆகுதுங்க. கண்ணில் நல்லா தெளிவான கன்றுங்க. கிடாரி அருமையான கிடாரிங்க. நல்லா நேர்கோம அமைப்பு, இரட்டை தமிழ் அமைப்பு இல்லைங்க. நல்ல கால் ஏத்தமாக, நல்ல நெட்டு வெட்டில், புறமாக நல்ல புறமாடு அகலமுங்க. நல்ல வால் சன்னத்தோடுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரிங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி. தோல் நைஸில் அருமையான தோல் நயமுங்க. இந்த தோல் நயம் இருக்கிற நல்லா வந்து கறவை வருங்க. குணத்துலேயும் பார்த்தீங்கன்னா அருமையான குணம். இப்போ பார்த்தீங்கன்னா மடி தொட்டு நீவலாமுங்க. நல்ல பொறுப்பான மாடு. தீனி தண்ணிக்கும் பிரச்சனை இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல மாடாக ஒரு மாடு, நல்ல ஒரு செவலை மாடு வீட்டில் வச்சுருக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கிடாரியை தேர்வு பண்ணலாமுங்க. நல்லா நெட்டு விட்டு நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்ல எலும்பூக்கமான கிடாரிங்க. சுழியில் அனைத்துமே சுத்தமும், கழிப்புச்சுழி எதுவும் இல்லைங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த பால் வர்க்கமான செவலை கிடாரிங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன தரலாமுங்க. எத்தனை கிடாரி நல்ல தோல் நயமான கிடாரிங்க. நல்ல நெட்டு விட்டில் இருக்குதுங்க. நல்ல திமிழ், நல்ல திமிழுங்க. நல்ல நேர் கொம்புங்க. புறமாடு அகலம் இருக்குங்க. புறமாடு வால் சன்னம் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் ஒரு கடை ஒரு கடை நல்ல கடை செவலை கிடாரி வந்து வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த வாரம் விற்பனை பதிவில் பார்த்தீங்கன்னா நாலு விற்பனை பதிவில் போட்டிருக்கிறோங்க. நாலு விற்பனையில் மூணு கிடாரிக்குன்னு போட்டிருக்கிறோங்க. ஒரு நேரத்துக்கு ஒன்றுங்க. காரிக்கன்று சரிங்க, மயிலக்கன்று சரி, செவலக்கன்று சரி, நேரத்துக்கு ஒன்று நல்லதாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறீங்க அதை மூணையுமே தேர்ந்தெடுக்கலாமுங்க. ஏன்னா மாட்டில் நல்ல தெளிவான மாடாக மூணுமே வந்து சேருங்க. அது போக அந்த காரி மாடும் நல்ல தெளிவான மாடுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்கிரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வீடியோ பதிவில் போஸ்ட் பண்ணது இல்லாமல் கணவரும் தேருக்காக பார்த்தீங்கன்னா காலக்கண்ணு கிடாரிக்குன்னு எல்லாம் ஒரு பத்து ரூபா ரேஞ்சிலேருந்தே வாங்கியிருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த காரி மாடு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. மாட்டில் தெளிவான மாடு, நெத்தி சுழி மட்டும் இல்லாமல் போச்சுங்க. இல்லாமல் இருந்தால் அது வந்து வளர்ப்புக்காக வாங்கியிருக்கலாமுங்க. அடுத்து பார்த்தா ஒரு செவலை மாடுங்க. நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடுங்க. எப்படியும் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு ரூபா விலை சொல்லுவாங்க. நம்ம பெருசாக வந்து நம்ம கேட்கலிங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்ல தெளிவான மாடு. ஒரு அறுபது அறுபத்தஞ்சு ரூபா பட்ஜெட், ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கீழே தர மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்ல உடல் பிறப்பில் இருந்ததுங்க. அதனால் வந்து நம்ம கேட்கலிங்க. மாட்டில் தெளி இந்த வாரம் வந்த மாட்டில் செவலை மாட்டில் டாப் மாடுங்க. நல்ல கொடுவம் அமைப்பில், நல்ல கோபுரத்துக்கும் நல்ல தோல் நயத்தில், நல்ல ஒரு போன் வெயிட்டில் தெளிவான மாடுங்க. இது மாதிரி மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் இது மாதிரியான வீடியோக்குள்ளே தான் பார்த்துக்கணும். அது மாதிரி நல்ல நல்ல மாடுகள் நிறையா வந்து கண்ணை தீவனத்தை போட்டு இது மாதிரி கறி ஏற்றி செனை பிடிக்காமல் வந்து இது மாதிரி விற்பனைக்காக வந்து கொண்டு வந்துடுறாங்க. வேல் மேல்வால் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக போச்சுங்க. ஒரு இதுலேயும் கொம்பு முணுக்கு வந்து இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கழிக்கூடிய மாடு இல்லைங்க, தெளிவான மாடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மயில மாடுங்க. சரியான சைஸு, நல்லா சரியான ஜவான்னே சொல்லலாமுங்க. நல்லா முரட்டு மாடு, நல்லா இரட்டை தீவனம் அப்படி எருதுன்னு தான் சொல்லணுங்க. எருது வாங்குற வியாபாரி தான் கொண்டு வந்தாலுங்க, நல்லா எருது மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாராட்டிருக்கு. நல்லா முரட்டு எருதுன்னு தான் சொல்லணுங்க. நல்ல முரட்டு மாடாக இருந்ததுங்க. விலை பெருசாக நம்ம எதுவும் கேட்கலிங்க. இந்த சைஸில் இருக்கலாம் பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸிமம் விலை கேட்குறது இல்லைங்க. ஏன்னா எல்லாமே எப்படியும் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தஞ்சி ரூபா வரைக்கும் விலை சொல்லுவாங்க இந்த மாடெல்லாம். அந்த டைப்பில் இருக்கிறனால வந்து நம்ம கேட்கலிங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க, நல்லா வந்து பெருங்கூட்டான மாடுங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா ஒரு காளையும் நிறைய கொண்டு போகிறாங்க. அந்த வீடியோ அடுத்தது பார்க்கலாமுங்க. இந்த செவலை மாடு பார்த்திங்கன்னா நல்லா திருவும் மாடுங்க. நல்ல ஆள் நீளத்துலேங்க, நல்லா அருந்தாடையில், முகத்தில் நல்ல முகமுங்க. நல்ல வால் சனத்தில் அருமையான வால் சனமாக இருந்து வால் தோகை நெடியும் சரிங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரி வாலாக இருக்கும். நல்லா அரண வால்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரி வால் சனமுங்க. மாடு நல்லா தெளிவான மாடு, நல்லா உருட்டு வாலில் தெளிவான மாடு. செனை எதுவும் இல்லைன்ட்டாங்க. மாட்டில் திருவுமுங்க. நல்ல டைப்பான மாடு, நெட்டு விட்டான மாடு, அளவு மாடாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிரேஜ் காலை ஒன்று இருபது விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலிங்க. காங்கிரேஜ் காலை நல்லா சைஸில் பாகுபலி மாடுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நல்ல சைஸில் இருந்ததுங்க. ஒன்று இருபது விலை சொன்னாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிறதுன்னு தெரியலிங்க. ஆனால் மாட்டில் நல்லா முரட்டு மாடுங்க. இது என்ன ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு கொண்டு வந்தாங்கன்னா ஒரு ஒன்று முப்பது ஒன்று நாற்பது விலை சொல்லுவாங்க. அது மாதிரி நல்லா சைஸில் நல்லா இடக்கணத்தில் நல்லா இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒத்த வண்டி எருது அது வந்து கொண்டு வந்தாங்க. வளர்ப்புக்காக வாங்குறீங்க தான் வந்து கேட்டுருந்தாங்க. பல்லு பிடிச்சி பாட்டுருந்தாங்க. என்ன விலை என்ன ஏதுங்கிற விவரம் எதுவும் தெரியலிங்க. ஆனால் எருது நல்லா எருதுங்க. நல்லா ஜவான்னே சொல்லுவாங்க. நல்லா முரட்டு எருதுங்க. நல்ல சைஸில் பெருமாடாக இருந்ததுங்க. ஒரு ஆள் இந்த பக்கம்னா அந்த பக்கம் தெரியாதுங்க. அது மாதிரி நல்லா முரடாக இருந்ததுங்க. அடுத்து வந்து ரெண்டு மாடு ஜோடியை பிடிச்சிருந்தாங்க. ஒன்று மாடு பார்த்தீங்கன்னா திருவ மாடு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக விளார் கொம்பில் முன்கொம்பு மாடுங்க. இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு வர்றது ஊரா கறி ஃபுல் கறியிலே தான் வருதுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கறவை வருது. இந்த மாடு நல்லா கறக்குது கறக்குதுன்னு சொல்லி கண்ட கலப்பு தீவனம் ஃபீடு அது இதுன்னு போட்டு ஃபுல்லாக கறி ஏற்றிடுறாங்க. மாடு செனை பிடிக்கிறது இல்லைங்க. ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை காலையே ஊசியே சேர்த்து பார்க்குறாங்க. ஒன்றும் செனை பிடிக்கலன்னா கொண்டு வந்து விற்பனைக்கு கொண்டு வந்துடுறாங்க. இது மாதிரி வந்து அது வாங்கிட்டு வர வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கும் வாங்குவாங்க, நீங்கள் இறைச்சிக்காகவும் போகுங்க. அது வந்து நம்ம யாரையுமே குறை சொல்ல முடியாதுங்க. சந்தைக்கு வர்றப்போ நம்ம நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணுறாங்க, இத்தனை மாடு இறைச்சிக்கு போதா இறைச்சிக்கு போதா அப்படின்னு. கமெண்ட் பண்ணுற நண்பர்கள் நம்ம வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா தான் வந்து இறைச்சிக்கு போகிற தடுக்க முடியுமா வந்து வெறும் கமெண்ட் பண்ணுறதுனால வந்து யாருனாலையும் வந்து ஒரு மாட்டை காப்பாற்றி வளர்த்தி கொண்டு போக முடியாதுங்க. இறைச்சிக்காக கொண்டு வரவங்க நம்ம வந்து தப்பு சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இருபது சொல்லிட்டு இருந்தாங்க, விலை சொன்னாங்க. ரெண்டுமே லம்பாடிங்க, நல்லா தெளிவாக நல்லா உடலில் பார்த்தீங்கன்னா குதிரை உடம்புல தெளிவான ஒன்று வந்து ஒன்று இருபது சம்திங் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன்று இருபது அறுபதான்னு தெரியல, மொத்தம் அந்த ரேஞ்சில் விலை சொல்லிட்டு இருந்தாங்க.
நல்ல உடம்பு நல்ல உடம்பு நல்லா டைப்பான ஒரு ஜோடி காளையாக இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காரி செவலைங்க, ரெண்டு ஜோடி. இது வந்து ஒன்று அறுபது விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு என்ன ஏதுங்கிறது தெரியலிங்க. ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா எடை பொறுப்பான மாடு, நல்லா உடம்பு கணத்துலேயும் சரிங்க, நல்ல ஒரு சேரை வண்டி உழவு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான மாடாக வந்து சேர்ந்துருக்குங்க. எருது மாடு நல்லா ஓரளவுக்கு இந்த வாரம் வந்ததில் ஓரளவுக்கு நாகரிகமான எருது மாடுன்னு இந்த மாட்டை சொல்லாமுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தெளிவாக இருந்தது. அது இன்னும் வாரம் ஒரு சோடி ரெண்டு சோடி பார்த்திங்கன்னா அப்படியே ஒன் ஹவர் வந்து திருப்பூர் சந்தைக்கு விற்பனைக்காக வருதுங்க. ஓரளவுக்கு ஒரு மாதிரியாக விற்கிதுங்க. இந்த இடத்துலாம் பார்த்திங்கன்னா உழவுக்கும் பயன்படுத்திட்டு இருப்பாங்க, இல்லை ரேஸ் கீது ஓட்டி பார்த்துருப்பாங்க, நல்லா வேகம் வராதனால விற்பனை கொண்டு வராப்புல இருந்தாலும் இருக்கலாமுங்க. இல்லை வந்து உழவெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்கிறாப்புல இருந்தாலும் இருக்கலாமுங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி எருது மாடுகள் வச்சுக்கக்கூடிய எண்ணிக்கையே வந்து ரொம்ப கம்மிச்சிக்கிட்டே வருதுங்க. ரேஸ் மாடு இதில் வேணால் வச்சுருக்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்தா ரேஸ் மாடு இந்த டைப்புக்கு நிறைய வச்சுருக்கிறாங்களே ஒழிஞ்சு உழவுக்கோ வண்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா வச்சிருக்கக்கூடியவங்களோட எண்ணிக்கை கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வட இந்திய காளைங்க, கிர்ரு அந்த இதில் வரக்கூடிய இனத்தில் வரக்கூடிய ஒரு காளை. முப்பத்தஞ்சு ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலிங்க. கிர்கா நல்ல தெளிவான ஒரு ப்ரீட் குவாலிட்டியில் இருந்ததுங்களா, தொப்புலாக இருக்குது, கொஞ்சம் நல்ல ப்ரீட் குவாலிட்டிலேயே இருந்ததுங்க. அடுத்து வந்து ஒரு கரம் மாடு, ஒரு அளவான கறவை தான் வருங்க. மாட்டு நல்லா நெட்டு வட்டில் நல்லா வளர்த்தியில் நல்லா கொம்பு தலையில் நல்லா ஓரளவுக்கு டைப்பான மாடாக திருவும் மாடாக இருந்ததுங்க. இது ஒரு கிடாய்க்கனோட வந்து மாடு மட்டும் விற்பனைக்கு வந்து வாங்கி கட்டியிருந்தாங்க. மாட்டில் ஓரளவுக்கு நல்ல மாடு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனையாகக்கூடிய அளவில் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, டாப் மாடுங்க, நல்லா தெளிவான மாடு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விற்பனை பண்ணி இந்த கிடாரி டைப்லேயே இருக்குங்க. விற்பனை பதிவு போட்டிருந்த மயில கிடாரி டைப்லேயே இருக்குங்க. மாட்டில் நல்ல மாடு, தெளிவான மாடுங்க. ஒரு மணல் ஒரு மாடு இது மாதிரி மாடு வச்சுருந்துருக்கணும். இதை வந்து உள்ளே கொண்டு வரணும்னு பார்க்க முடியும். விலை வந்து இது அறுபது ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலிங்க. இந்த வாரம் வந்த மாட்டில் டாப் மாடுங்க. லைவ் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரெண்டு வாரமாக பார்த்திங்கன்னா லைவ் போஸ்ட் பண்ணுறோம். ஆனால் வந்து அங்கே டவர் இல்லாத காரணத்தால பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் வந்து நம்ம வீடு வர சந்தை விட்டு கிளம்பி கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து போஸ்ட் ஆகுதுங்க. அதனால் வந்து அடுத்த வாரம் வந்து அதை கொஞ்சம் அதை மட்டும் வந்து கட் பண்ணி போஸ்ட் பண்ணிடலாமுங்க. இந்த வாரம் வந்து போஸ்ட் பண்ண முடியலைங்க. போஸ்ட் பண்ணது வந்து போஸ்ட் ஆகலைங்க, டவர் ப்ராப்ளம் அப்படிங்கிறனால. இல்லை அந்த மாடலை காப்பாற்றிருக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலக்காளைங்க. காது மட்டும் இருந்தாங்க, ஆனால் காது காய் தட்டலிங்க, காது மட்டும் வாட்டியிருந்தாங்க. கால் ஓரளவுக்கு தெளிவான காளைங்க. கொஞ்சம் திமிழ் மட்டும் தலை திமிழ் மடக்கி போச்சுங்க. மற்றபடி வால் சனமாகட்டுங்க, உடம்பு கொம்புதலை எல்லா வகையிலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தெளிவான காளையாக தான் இருந்ததுங்க.
ஆனால் உடல் பரப்பு அருமையான உடல் பரப்பு, நல்ல ஒரு தோரணையான காளையை தப்பு சொல்ல இல்லைங்க. காங்கேயம் காளையில் இன்றைக்கி இந்த காளையில் குறை சொல்ல முடியாதுங்க. அது மாதிரி நல்ல தெளிவான காளையாகத்தான் வந்ததுங்க. வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு சில காளை ஒன்று ரெண்டு காளைகள் வருதுங்க. எருது மாடுகளுங்க, சினை மாடு, சினை இல்லாத மாடு, காளைக்கன்று, கிடாய்க்கன்று எல்லாமே வருதுங்க. அதில் வந்து சினை இல்லாத மாடுகள் நிறைய வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீச் காளை தானுங்க. கொஞ்சம் இழப்பாக இருந்தது. விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. ஆனால் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபா இதில் என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. இதெல்லாம் சந்தை மதிப்புக்கு என்ன விலைக்கு கேட்குறாங்க, என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கணிக்க முடியலைங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விலை கேட்குறனால வந்து நம்மளால் வந்து பெருசாக கணிக்க முடியலைங்க. ஆனால் காளை ஓரளவுக்கு இழப்பாக தான் இருந்தது. ரொம்ப கறியிலையும் இல்லைங்க, ஒரு அளவான காளையாக தான் இருந்தது. இந்த ஒன்று இருபது விலை சொல்லிட்டு இருந்த காங்கிரீச் காளைங்க விலை முடிஞ்சு கொண்டு வந்து கட்டுறாங்க. ஒரே கயித்துல போட்டால் நல்லா தரமாக நல்ல ஒரு குணத்தில் வந்ததுங்க. கால் நல்லா தெளிவான காளையாக தான் இருந்ததுங்க. காங்கிரீச்சில் நல்லா காளை வந்து தெளிவான காளை, அதே சமயம் குணத்துலேயும் இருந்ததுங்க. ஒரே ஆள் வந்து பிடிச்சி கயிறு கிண்ணி மாத்திரலாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய காளை ரொம்ப அமைதியாக இருக்குதுங்கிற ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயந்தாங்க. வாரந்தோறும் பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தை திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நடக்குதுங்க. அங்கே வரக்கூடிய மாடல் கன்று லைவ் போஸ்ட் பண்ணுறாங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கிறவங்க அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா லிங்க் வேணும் அப்படின்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரூப் லிங்க் அனுப்பிச்சி விடுவோங்க. குரூப் லிங்கில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை வந்து நம்ம வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த மாடுகள் பிடிச்சிருந்தது அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே ஜாயிண்டோட பண்ணி அனுப்பிச்சி கொடுத்துடலாங்க. உடனுக்குடன் அந்த மாடை காப்பாற்றி ரெஸ்கியூ பண்ணி நம்ம வாங்கிட்டு வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து காளை மாடுகள் வாங்கினாலும் சரி, காங்கேயம் மாடுகள் இன்ஜெக்ஷன் போடாமல் காளைகளுக்கு சேர்த்துன்னு ஆசைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இருக்கக்கூடிய காளைகள் எந்தெந்த, அதாவது ஒரு ஐம்பது டு நூறு கிலோமீட்டருக்கு உள்ள தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமுமே காளைகள், காங்கேயம் காளைகள் எல்லாமே வாங்கி வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வகையில் பார்த்தீங்கன்னா கா காங்கேயம் ப்ரீடிங் கிளப்னு சொல்லி ஒரு குரூப் வச்சுருக்கிறவங்க. அடுத்து வந்து காங்கேயம் மாடு வளர்ப்பு குழு, காங்கேயம் காளை வளர்ப்பு குழுன்னு சொல்லி ஃபேஸ்புக்லேயும் குரூப் வச்சுருக்கிறவங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுற காரணம்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி மாடுகள் காளைகள் வச்சுக்கிறவங்களுடைய டீட்டெயில்ஸ் அப்போ தான் நம்மளுக்கு தெரியுங்க. அதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தான் அந்த குரூப்பில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய காளைகள் மாடுகளை போஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள்கிட்ட மாடுகள் இருக்குது, காளைகள் இருக்குது அப்படிங்கிறது நாலு பேர் தெரியுங்க. அவங்க மாடுகள் கன்றுகள் கொண்டு வந்து சேர்த்துறதுக்கும் வந்து ஒரு உதவிகரமாக இருக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேயம் மாடுகள், காங்கேயம் காளைகள் வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த குரூப் லிங்கை வாங்கி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. அது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் காளைகள் மாடுகள் வச்சுக்கிறீங்க எல்லாத்துக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்குங்க. ஒரு எல்லாத்தையும் ஒரு ஒன்று சேர்த்தி ஒரு ப்ரீடிங் செட்டப் அமைக்கணும் அப்படிங்கிறனால தான் வந்து அது மாதிரியான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறோங்க.
ப்ரீடிங் குரூப்பில் ஜாயின் பண்ணாலும் ஸ்க்ரீன் தெரியும் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. அதை தவிர காங்கேயம் மாடுகள், எருமைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம குரூப்பில் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துருக்குறோமுங்க. நேரடியாக விற்பனை செஞ்சு கொடுத்துடலாமுங்க. நீங்கள் எந்த தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரிங்க, நீங்களுடைய மாடுகள், கன்றுகள், எருமைகள் இருந்ததுன்னா நீங்கள் வீடியோ எடுத்து நம்ம சேனலுக்கு அனுப்பிச்சி வைங்க. நம்ம வந்து போஸ்ட் பண்ணி அவங்களோட நம்பர் போட்டே வந்து விற்பனை செஞ்சு கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் ஸ்க்ரீன் தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.